ஹாய் செல்லக்குட்டிங்களா, இப்போ நாம திருக்குறளுடைய நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல்ல ஏழாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. சிவிகைன்னா என்ன தெரியுமா? பல்லக்கு. அப்படின்னா என்னன்னா, அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. ஒரு சிவிகை பல்லக்கு போயிட்டு இருக்குன்னா அந்த பல்லக்குக்குள்ள, பல்லக்குன்னா ஒரு பெட்டி மாதிரி இருக்கும்மா. அந்த பெட்டியினுடைய, அதாவது சாமியெல்லாம் குத்திக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெட்டிக்குள்ள உயர்ந்தவர்கள் யாரு? அரசர்கள், அரச குலத்தை சேர்ந்தவங்க, இல்லைன்னா ஞானிகள், அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அதுல போவாங்க. அப்படி தலைவன் தலைவன் சொல்லப்படுறவங்க, உயர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பெட்டிக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள மற்ற ஆட்கள் தூக்கிக்கிட்டு சுமந்துக்கிட்டு போவாங்க. அதுதான் பல்லக்கு உள்ள இருக்கிறவங்க பல்லக்கு சுமப்பவர்கள் அப்படின்னு. அப்படி அவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க அப்படின்றதெல்லாம், அது உயர்ந்தது இது தாழ்ந்தது அப்படின்னு சொல்றோம்ல. ஆனா அறநெறிக்கு அந்த உயர்வு தாழ்வுன்றதே இல்லை. அறநெறி தர்மப்படி வாழறவங்க எந்த நிலையில இருந்தாலும் வாழலாம். எல்லா நிலையில இருக்கிறவங்களும் தர்மமான வழியில வாழணும். அரசனுக்கு தான் தர்மமான வழியில வாழணும், குடிமக்கள்லாம் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படி இல்லை. குடிமக்கள் என்ன வேலை செய்யறவங்க, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாகுபாடு இல்லாம எல்லா மக்களும் அறநெறியோடு வாழ்ந்தா அவங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். அவர்களுக்கு அந்த புண்ணியம் சேர சேர அவங்க வாழ்க்கையில துன்பங்கள் வந்தாலும் அதை இந்த புண்ணியத்தினால வென்று விடலாம். அதனால நாம என்ன பண்ணணும்னா, எப்பவுமே தர்ம நெறிப்படி வாழணும். பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, மற்றவங்களை துன்புறுத்தக்கூடாது, மற்றவங்களுக்கு நன்மைகள் செய்யணும், உண்மை பேசணும், மற்றவங்களுடைய பொருள்களுக்கு ஆசைப்படக்கூடாது, போதுமென்ற மனசோட வாழணும். அப்போ நம்மளுடைய மனமும் நிம்மதியா இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் சிறந்த நிலைக்கு வரும். சரியா? ஓகே.